ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, ஒரு கிலோ நாட்டுக்கோழி பிரியாணி தாங்க பார்க்க போறோம். இப்போ அஞ்சாறு நாள் லீவுன்னு சொல்லியிருந்தோம். அதுல ஒரு நாள் வந்து நம்ம குழந்தைங்களெல்லாம் பார்த்துட்டு போலான்னு ஊருக்கு வந்திருந்தேன். இங்க வந்து குழந்தைங்க வந்த உடனே பிரியாணி கேட்டாங்க. சிக்கன் பிரியாணிலே அதுவும் ஸ்பெஷலா செய்யணும்னா நாட்டுக்கோழியில ட்ரை பண்ணலாம். பியூர் நாட்டுக்கோழி, அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு கிலோ சீரக சம்பா அரிசியை இப்ப நம்ம ஊற வச்சுக்கலாங்க. ஒரு கிலோ அரிசிக்கு பாத்தீங்கன்னா ஒன்றரை பங்கு தண்ணி வைக்கணும். இது ஃபுல்லா ஒரு முக் இருக்கா, இதுல பாதி அளவு தண்ணி மறுபடியும் வைக்கணும். ஒண்ணுக்கு ஒன்றரை. ஆஹ் ஓகேவா? நாட்டுக்கோழி ஒரிஜினலான நாட்டுக்கோழினா வேகறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும், சரிங்களா? இந்த கிராஸ் கோழி எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு விசில் வந்துடும். நல்ல நாட்டுக்கோழி ஒரு நாலஞ்சு விசில் வாங்கும். இதுக்கு எப்படி தண்ணி அளவு வைக்கணும், அந்த ஒண்ணுக்கு ஒன்றரை அரிசிக்கு எடுத்திருக்கோம்ல, அந்த தண்ணியை இதுல ஊத்திடலாம். இப்போ ஒரு பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு ஃபுல்லா தண்ணி ஊத்திடுறேன். இதுல பாதி பாருங்க, இதுல பாதி. நீங்க வேற எதுவுமே இதுல போட வேண்டாம். இப்படி வச்சுட்டு ஒரு நாலு டு அஞ்சு விசில் விட்டீங்கன்னா சாஃப்டா வெந்துடும். இது அப்படியே நம்ம டைரக்டா பிரியாணில போட்டுடலாம். தண்ணி அளவு ரொம்ப முக்கியம். ஸோ எக்ஸ்ட்ராலாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். இதுல வேகட்டும், நம்ம வேக வச்சிடலாம். ஆஹ் ஓகே, இது இப்ப லாக் பண்ணிட்டு அடுப்பு பத்த வச்சிடலாங்க. இது ஒரு அஞ்சு விசில் வரட்டும், அதான் நமக்கு சேஃப்டி. பிரியாணிக்கு நம்ம ஒரு விசில் தான் விட போறோம். ஸோ கறி ஒரு அஞ்சு விசில் வந்து வெந்துருச்சுன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். இதுல உப்பு காரம் காரம்னு எதுவும் போட வேண்டாம், அப்படியே வேகட்டுங்க.
உங்க அப்பா இருந்தா ஒரு மாதிரி பேசணும்னா.
தாராளமா ஒரு கிலோ அரிசி பிடிக்குங்க குக்கரு. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அகலமா இருக்கிற குக்கர் வாங்குங்க. புதுசா வாங்க போறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அகலமா வாங்குங்க. அகலமா வாங்குனீங்கன்னா தான் கொஞ்சம் பிரியாணி செய்யறதுக்குலாம் ஈஸியா இருக்கும். அடுப்பு பத்த வச்சாச்சு, பாத்திரத்தை வச்சுக்கலாம். உயரமாகிற பாத்திரம் ஏன் வேண்டாம்னா சமயத்துல அடி பிடிக்கும். ஏன்னா ஃபோர்ஸ் வந்து டைரக்டா கீழே படும்போது ஒரு சில நேரத்துல அடி பிடிக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் குக்கர் கொஞ்சம் அகலமா இருந்தா நல்லா இருக்கும். பத்து பதினோரு பொருள் இருந்துச்சுனாவே இந்த பிரியாணி எடுத்துலாம். முதல்ல இந்த மாதிரி எப்ப எடுத்து வச்சுங்க ரவுண்ட்ல காட்டு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, தயிர், எலுமிச்சை பழம், இந்த மாதிரி என்னென்ன நம்ம இன்கிரீடியன்ஸ் லிஸ்ட் வந்து நான் முடிஞ்சா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை வந்து ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணி வச்சுங்க, அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிங்க. நாங்களே சமைக்கும் போது இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் சமைப்போம். அடுப்பு அடுப்புல இப்போ குக்கரை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓடி ஓடி எடுத்து வந்தீங்கன்னா மிஸ் பண்ணிடுவீங்க ஏதாச்சும். அதனால முடிஞ்ச அளவுக்கு எடுத்து வச்சுங்க, அதான் ரொம்ப ஈஸியா இருக்கும் குக் பண்றதுக்கு. இப்ப பாருங்க, குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. முந்நூறு கிராம் கடலை எண்ணெய் நான் ஆட் பண்றேன். எஸ்பிஎஸ் முக்கோணம் எண்ணெய் நம்ம யூஸ் பண்றோம், ரொம்ப நல்லா இருக்கும். பாத்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அஞ்சு கிராம் பட்டை, ரெண்டு கிராம் ஏலக்காய், ஒன்றரை கிராம் கிராம்பு. அப்படி இல்லைன்னா பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஆறு ஏழு துண்டு பட்டை போட்டுங்க, பத்து பன்னெண்டு ஏலக்காய் போட்டுங்க, ஒரு எட்டு ஒன்பது கிராம்பு இந்த அளவுக்கு போடுங்க. கிராம்பு கொஞ்சம் கம்மியா இருக்கட்டும், அப்பதான் நல்லா இருக்கும். இப்ப நம்ம இதுல சேர்த்துடலாம். என்ன சூடாகணுங்கிற அவசியம்லாம் இல்லைங்க, நீங்க சேர்த்துருங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். நூத்தி ஐம்பது கிராம் பூண்டுங்க, சரிங்களா? நூத்தி ஐம்பது கிராம் பூண்டை நம்ம இதுல சேர்க்கிறோம். அல்லது உங்களுக்கு சந்தேகமா இருந்துச்சுன்னா ஒரு கை ஃபுல்லா இப்படி வந்துருங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு கை ஃபுல்லா பூண்டு அரைச்சது அதையும் சேர்த்துடலாம். நல்லா வலிச்சு போட்டுங்க. எண்ணெய் சூடாகாம போட்டீங்கன்னா பெரிய பிளஸ் பாயிண்ட், அடி பிடிக்காது. அதுக்கப்புறம் நீங்க பொறுமையா தீயை உங்களால வதக்க முடியிற அளவுக்கு வச்சுக்கிட்டு, அதாவது சூடு வந்து நீங்க வதக்குற மாதிரி வச்சுக்கிட்டு அப்படியே பொறுமையா வதக்கிட்டே வாங்க. ஆஹ் சீக்கிரமாவே ரெடி ஆயிடும். நல்லா நிதானமா வச்சு வதக்கணும். நல்லா வதக்க. இவங்க தான் என் பொண்ணு, என் பெரிய பொண்ணு. இவங்க ஃபோர்த்து படிக்கிறாங்க. ஏன்னா நான் வருஷத்துல ஒரு நாலஞ்சு நாள் தான் இங்க வருவேன். மற்ற நாள்லாம் அவங்க அங்க வருவாங்க லீவ் விட்டா. இவங்க லீவுக்கு வரும்போது தான் நம்ம வீட்டுல நிறைய வீடியோஸ் எல்லாம் போடுவோம் குழந்தைங்களை வச்சு. மற்ற நாள்லாம் எங்க அக்கா வீட்டுல படிக்கிறாங்க. உம் இப்ப பாத்தீங்களா, நல்லா ஒரு நல்லா டைல்யூட் ஆகி இந்த மாதிரி வதங்க ஆரம்பிச்சிச்சு. இப்ப லேசா பிடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சியை சேர்த்துக்கலாம். இப்போ பூ பூண்டு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஒரு கை ஃபுல்லா போட்டோம் இல்லையா? இப்போ இஞ்சி வந்து ஒரு கை உள்ளங்கை அடக்கமா போடுற பாருங்க. ஆஹ் நூறு கிராம் போட்டா போதும் இஞ்சி, சரிங்களா? இப்போ நான் இங்க வெயிட் மிஷின் இல்ல, நானே இப்ப தோராயமா தான் போடுறேன் அளவெல்லாம். நீங்க இந்த மாதிரி தோராயமா போட்டா கூட உங்களால கரெக்டா பண்ண முடியும். அந்த கை அளவு மட்டும் கொஞ்சம் கரெக்டா ஞாபகம் வச்சுங்க, தாராளமா நல்லாவே வரும். ஓகேவா? பூண்டு எப்பவுமே கூட இருக்கட்டும், இஞ்சி கம்மியா இருக்கட்டும். அப்ப பிரியாணி டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும், வாசமும் நல்லா சூப்பரா வரும். இஞ்சி பூண்டு முடிஞ்ச வரைக்கும் அடி பிடிக்காம வதக்குங்க. நல்லா இந்த கலர் வந்தா போதும். நான் மறுபடியும் சொல்றேன், இது வந்து கமர்ஷியல் அடுப்பு, கொஞ்சம் சீக்கிரமா ஆயிடுச்சு. இதுவே வந்து வீட்டு அடுப்பு இருந்தா கொஞ்சம் லேட் ஆகும். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா, கொத்தமல்லி புதினா ரெண்டுமே சேர்த்துங்க. எடை வச்சு போடுறதா பத்து பத்து கிராம் போடுங்க போதும். வெங்காயம் நல்லா பெரிய கைப்பிடி, ரெண்டு கைப்பிடி போடுறேன். இது நாட்டுக்கோழி பிரியாணி, கொஞ்சம் மசாலாவா இருந்தா நல்லா இருக்கும். அதனால ஒரு முந்நூறு கிராம் வெங்காயம், பெரிய வெங்காயத்துல பெரிய வெங்காயத்துல ஒரு ரெண்டு இருந்து மூணு வெங்காயம் போடுங்க, கரெக்டா இருக்கும். சேம் டைம் தக்காளி, தக்காளியும் வெங்காயம் இருக்கிற அளவே போடுங்க. நல்ல மசாலா கிடைச்சி பிரியாணி கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா? ஆஹ் இது நம்ம வீட்டுக்கு தான் செய்யறோம், அதனால கொஞ்சம் மசாலாவாவே இருக்கட்டும் அப்படிங்கறதுனால வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கூட போடுறேன். கடைக்கெல்லாம் பண்ணோம்னா நம்ம கால் கால் கிலோ கூட போடலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ட்ரை, ரொம்ப தொக்கா இருந்தாலும் பிடிக்காது இல்லையா? அதனால தான் நான் கடை வீடியோக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இரநூத்தம்பது இரநூத்தம்பது போட்டா போதும்னு சொல்லுவேன். வீடு ஒரு கிலோ தான் பண்றோம். ஸோ கொஞ்சம் வெங்காயம் தக்காளி கூட போடுறேன். மேக்சிமம் என்னோட வீடியோ பாக்குறவங்க கேட்கிற முக்கியமான கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெங்காயத்தை நீங்க எண்ணெயில வதக்க மாட்டீங்க, டைரக்டா போட்டுறீங்க, அது பொன்னிறமா வதங்கினாதானே நல்லா இருக்கும்னு மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் நல்லா சொல்றேன் கவனிங்க. இஞ்சி பூண்டு நம்ம முத வதக்கும் போது பிரியாணிக்கு தன்னாலேயே ஒரு ஃபிளேவர் கிடைச்சிரும், நல்ல வாசமா இருக்கும். நல்ல முஸ்லீம் வீட்டு ஃபங்க்ஷன், பாய் வீட்டு ஃபங்க்ஷன்னா கிராஸ் பண்ண ஒரு ஃபிளேவர் வரும்ல, அப்படி வரும். அந்த நீங்க இஞ்சி பூண்டை வதக்குன பின்னாடி வெங்காய தக்காளிய நீங்க அதுக்கு மேல கொடுத்தீங்கன்னா நல்லா கரைஞ்சிரும். உங்களுக்கு நானூறு கிராம் வெங்காயத்தை எண்ணெயில போட்டு வதக்குனா பாதியா குறைஞ்சி கோல்டன் ப்ரௌனா சேஞ்ச் ஆகுது இல்லையா? நானூறு போட்டா இரநூறா மாறும். அதுதான் கிரேவியா மாதிரி டேஸ்ட் வரும். அது ஒரு ஸ்டைலு, அது ஒரு டேஸ்ட், அதுவும் நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி வெங்காயம் நம்ம கம்மியா போடும்போது இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, இருநூறு இப்படிலாம் போடும்போது இஞ்சி பூண்டுக்கு மேல போட்டோம்னா டைரக்டா பொன்னிறமா மாறாது, கரைஞ்சி கிரேவியா மாறிடும். இதுவும் வந்து வெந்து கரைஞ்சாதான் மாறப்போகுது. ஸோ பிரியாணி கெட்டு போயிடணும் அல்லது வந்து டேஸ்ட் குறைஞ்சிடணும் நீங்க பயப்படவே வேண்டாம். இது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலு, இதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் பேஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆம்பூர் ஸ்டைல் அந்த அந்த பேஸ்ல வரும். நம்ம ஒரு பதினெட்டு வருஷமா இதே வேலையை செய்யறதுனால அதுல இதுல எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஃபியூஷனா எங்க ஏரியாக்குன்னு வச்சிருக்கோம். எங்க ஏரியால இந்த பிரியாணியை இப்போ ஒரு பத்து பேர் சாப்பிட்டா கண்டிப்பா ஒன்பது பேருக்கு பிடிச்சிரும். அந்த அளவுக்கு நாகூர்ல நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. எல்லா ஏரியாலையும் எல்லா இடத்துலயுமே எல்லாருக்கும் எல்லா சாப்பாடும் பிடிக்காது. ஒரு சிலருக்கு ஒரு சில டேஸ்ட் பிடிக்கும். இங்க ஒரு மேக்சிமம் நம்ம கேட்ச் பண்ணிட்டோம்னாவே போதும். கண்டிப்பா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணுங்க. எவ்வளவு தூரம் வதக்கி அது கிரேவியா மாறுதோ அவ்வளவு உங்களுக்கு பிரியாணி டேஸ்டா வரும். வெங்காயம் முழுசு முழுசா இருக்கக்கூடாது, தக்காளி முழுசு முழுசா இருக்கக்கூடாது. அதனால நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து வதக்க போறோம். பத்து நிமிஷம் குறைஞ்சதாகும். ஆக மொத்தம் இந்த மசாலா வதக்கி முடிக்கவே ஒரு அரை மணி நேரம் ஆகும். ஒரு கிலோ பிரியாணி பண்ணாவே மசாலா வதக்கவே இவ்வளவு நேரம் ஆகும். அவ்வளவு டைம் கொடுத்து பண்ணீங்கன்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். ஓகேங்களா? நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு தொக்கு மாதிரி வந்துருச்சு பாத்தீங்களா? அப்படியே வதங்கட்டும். இப்ப நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். எவ்வளவு தூரம் உங்களால வதக்க முடியுமோ வதக்குங்க, நல்லா இருக்கும். நூறு கிராம் தயிருங்க, சின்ன குழிக்கரண்டி இது. நான் வந்து ரெண்டு ரெண்டு குழிக்கரண்டி போடுறேன். ஆஹ் போதும், நூறு கிராம் தாராளமா இருக்கும். தயிர் வந்து பாத்தீங்கன்னா போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கும் போது என்ன ஆகும்னா தானாவே ஒரு நெய் வாசம் கிடைக்கும். அக்யூரேட்டா கிடைக்கும்னு இல்லை, பட் தயிர் ரொம்ப நேரம் போட்டு நீங்க வதக்குனீங்கன்னா இதுல நம்ம என் பிரியாணிக்கெல்லாம் நான் நெய் யூஸ் பண்ணவே மாட்டேன். ஆனாலும் நெய் போட்ட மாதிரியே ஒரு ஃபேவர் இருக்கும். ஜென்ரலா நான் முந்திரி பருப்புலாம் போட மாட்டேன். இங்க குழந்தைங்க எல்லாம் முந்திரி பருப்பு கொஞ்சம் விரும்பி சாப்பிடுறாங்க, அதனால போடுறேன். நீங்களும் விருப்பம் இருந்தா போட்டுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணீங்க. எவ்வளவு வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு கூட போட்டுக்கலாம். போட்டா அந்த உப்பு காரம்லாம் இறங்கி முந்திரி பருப்பு சாப்பிட்றது கூட சூப்பரா இருக்கும். அதை தொடர்ந்து அப்படியே பத்து கிராம் தனி மிளகாத்தூளுங்க இருந்தா போதும். செக் பண்ணிட்டு கூட போட்டுக்கலாம். இங்க வெயிட் ஸ்கேல் இல்லை, அதனால நான் எல்லாமே சும்மா அளந்து தான் போடுறேன். போட்டு நல்லா ரெட் கலர் வரணுங்க. இந்த மாதிரி நல்லா ரெட் கலர் வந்த ஸ்டேஜ்ல நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து நாற்பத்தி அஞ்சு கிராம் வரைக்கும் போடலாம். டாடா சால்ட்டா இருந்தா கொஞ்சம் குறைச்சு போடுங்க. நான் பாருங்க உள்ளங்கை அடங்குற அளவுக்கு போடுறேங்க. நல்லா கவனிங்க, உள்ளங்கை அடங்குற அளவுக்கு. அல்லது நீங்க வெயிட் ஸ்கேல் வச்சு போட்டுங்க, கரெக்டா இருக்கும். முப்பது டு நாற்பத்தஞ்சு கிராம் இருக்கும். நம்ம செக் பண்ணிட்டு போட்டுக்கலாம். இது முடிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, சிக்கனை வந்து வேக வச்சிருக்கோம்ல, அதை அப்படியே கொட்ட போறோம். அதை கொட்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி விட்டுட்டு அரிசியும் லெமனும் நம்ம ஆட் பண்ணிடலாங்க. இப்ப நம்ம இதை ஓபன் பண்ணலாம். ரெக்கார்ட் ஆகுதா? இது எப்படியோ சொல்லி கொடுத்தாங்களே அப்படி. ஆஹ் இவ்வளவு கஷ்டப்பட்டு வைக்கணுமா? ஆஹ் எடுத்துட்டேங்க. இப்ப பாருங்க, கொஞ்சம் க்ளோஸ் அப் வந்துருங்க.
சிக்கன் வந்து அஞ்சு விசில் விட்டுருக்கோம் இல்லையா, அப்படியே பஞ்சு பஞ்சா வந்துருச்சு பாருங்க, நல்லாவே வெந்துருச்சுங்க. சிக்கன் வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழியா இருந்தா கண்டிப்பா அஞ்சு விசில் வாங்கும் வேக. இதுவே வந்து கிராஸ் கோழியா இருந்தா ரெண்டு ரெண்டு விசில்ல கூட வெந்துடும். ஸோ அதை நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நாட்டுக்கோழியா இருந்தா மட்டும் அஞ்சாறு விசில் விடுங்க, இல்லைன்னா விட வேண்டாம். ஓகேவா? இப்ப நம்ம இந்த அளவு தண்ணியோட சேர்த்து இதுல சேர்த்துட்டு போறோங்க. வந்துடுறீங்களா கிட்ட? ஒண்ணுக்கு ஒன்றரை தண்ணி நம்ம அளந்து வச்சிருக்கோம், அதை இப்ப சேர்த்துடுறோம். பாத்தீங்களா? இதோட சேர்த்துறோம் சேர்த்துடுறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோங்க. இதுலயே அந்த உப்பு காரெல்லாம் ஓரளவுக்கு நல்லா ஏறிடும். அதுக்கப்புறம் நம்ம அரிசியை இதுல சேர்க்க போறோம். பெரும்பாலும் வீட்டுல செய்யற இல்லத்தரசிகளுக்கு பண்ற நடக்கிற பெரிய தவறு என்னன்னு பாத்தீங்கன்னா, அரிசி இப்படி இருக்கும், ஒண்ணு போன்ற தண்ணியை வச்சிருவீங்க, இப்படி அள்ளுவீங்க, அப்படியே போடுவீங்க. அப்ப எவ்வளவு தண்ணி வந்து அரிசியோடய போயிடும். அந்த தப்பு மட்டும் தயவு செய்து பண்ணாதீங்க. அதனாலதான் வீட்டுல செய்யும்போது குழஞ்சு போகுது. இப்போ மசாலா கொதிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, இதை ஒரு வடி பாத்திரத்துல கொட்டி வைங்க. தண்ணி சுத்தமா வடிஞ்சிடணும், ஒரு டிராப் கூட இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இதுல சேர்த்தோம்னாவே அளவு தண்ணிக்கு கரெக்டா இருக்கும். பிரியாணி நல்லா உதிரி உதிரியா வரும். நல்ல பெரிய சைஸ் பழமா இருந்தா ஒரு பழம் போட்டுங்க, கொஞ்சம் சின்னதா இருந்தா ஒன்றரை பழம் கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம மசாலா நல்லா கொதிக்குது, லெமன் ஜூஸை ஊத்திக்கலாங்க. விதையெல்லாம் உள்ள போகாம ஊத்துங்க, சரிங்களா? விதை உள்ள போனா கசக்கும். ஓகே, இப்போ லெமன் ஊத்திட்டோம்னா ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். ஒரு ரெண்டு கொதி வந்த உடனே அரிசியை வடிச்சு த ரெடியா வச்சிருக்கிறோம், அதை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா இந்த மாதிரி மசாலா கொதிக்கணுங்க. லெமன் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் எவ்வளவு தண்ணி சொட்டிட்டே இருக்கு பாருங்க. ஆஹ் எவ்வளவு தண்ணி சொட்டுது பாத்தீங்களா? வடிச்சே இவ்வளவு தண்ணி சொட்டுது. அப்போ நீங்க எல்லாம் நேரடியா போட்டீங்கன்னா கண்டிப்பா என்ன ஆகும்னா குழஞ்சு போயிடும். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி இல்லாம போடுங்க. ஓகே, இப்போ நம்ம ரைஸை சேர்த்துடலாங்க. ரொம்ப நேரம் போட்டு நீங்க இது பண்ண வேண்டாங்க. ஒரே ஒரு சுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உடனே நீங்க விசிலுக்கு வச்சிருங்க. இந்த ஸ்டேஜ்லயே நீங்க உப்பு காரம் செக் பண்ணிடுங்க. உப்பு, காரம், புளிப்பு இது மூணுமே கூட இருக்கணும், சரிங்களா? இது மூணும் கூட இருந்துச்சுன்னா தான் வெந்து வரும்போது உங்களுக்கு அது கரெக்டா இருக்காங்கிறது தெரியும். இப்போ நான் செக் பண்ணிடுறேன். ஏன்னா எல்லாமே நானே வந்து என்ன பண்ணிருக்கேன்னா வெயிட் ஸ்கேல் இல்லை, எல்லாமே தோராயமா தான் அளந்து போட்டிருக்கேன். அதை தான் உங்ககிட்டயே சொல்லியிருக்கேன். இது கரெக்டா இருக்காங்கிறது இப்போ பார்த்துருவோம். பர்ஃபெக்டா இருக்குங்க. எந்த எதுவுமே நம்ம இதில் சேர்க்க வேண்டாம். காரமும் நல்லா ஷார்ப்பா இருக்கு, புளிப்பும் ஷார்ப்பா இருக்கு, உப்பும் ஷார்ப்பா இருக்கு. விசில் வந்துருச்சுன்னா போதும். ஒரு விசில் விட்டாவே போதுங்க. ஒரு விசில் விட்டு ப்ரெஷர் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். சீரக சம்பா அரிசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது மேல லேசா தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் நிக்கிற மாதிரி இருக்கும். அது தண்ணி இல்ல, மேல மசாலா தான் இருக்கும், கீழே தான் சாதம் ட்ரையா இருக்கும். பெரிய பாத்திரத்துக்கு மாத்திட்டு மிக்ஸ் பண்ணோம்னா நல்லா ஷார்ப்பா உங்களுக்கு பிரியாணி ரெடி ஆயிடும். ஸோ திறந்த உடனே நீங்க அப்செட்லாம் ஆக வேண்டாம், ஐயோ மேல தண்ணி நிக்குதுன்னு. சீரக சம்பா அரிசி பிரியாணில அப்படிதான் நிற்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம ப்ரெஷர் கொடுத்துடலாங்க.
எப்பயும் குக்கர்ல வைக்கும்போது ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாங்க, குக்கருக்கு கீழே ஏறிட்டோம் அடுப்பு. இதுவும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஹைல வைக்கணுமா லோல வைக்கணுமான்னு. லோவா வச்சாலும் அடி பிடிச்சிரும், ஹைல வச்சாலும் அடி பிடிச்சிரும். அந்த குக்கருக்கு தாண்டாம எரியிற மாதிரி வைங்க, கரெக்டா இருக்கும். இப்ப நம்ம விசில் வச்சுட்டோம். இந்த விசில் வந்த உடனே நான் உங்களுக்கு காட்டுறேங்க. விசில் வந்துச்சுன்னா எப்பவுமே விசில் அந்த ப்ரெஷர் வரக்கூடாது, எடுத்தா சத்தமே வரக்கூடாது. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அப்பதான் வந்து ஃபினிஷிங் வந்து கரெக்டா ஆகும். இப்போ நல்லா ப்ரெஷர் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஓப்பன் பண்ண போறோம். க்ளோஸ்அப் வந்துருங்க. ஆ க்ளோஸ்அப் வர்றதுக்கு முன்னாடியே சொல்றேன் பாருங்க, திறந்தா மேல லேசா தண்ணி லைட்டா நிக்கிற மாதிரி தான் இருக்கும் சீரக சம்பா அரிசியை பொறுத்த வரைக்கும். ஐயோ தண்ணியா இருக்கேன்னு நினைக்க வேணாம், கீழே வெறும் ட்ரையா இருக்கும் ரைஸ். ரெண்டுத்தையும் ஈவனா மிக்ஸ் பண்ணணும். இப்ப பாருங்க, அப்புறம் நான் அதுக்காக சொல்றேன்னு நினைச்சிடக்கூடாதுல்ல. இது அப்படியே ஒரே ஷாட்டா போடணும். பாத்தீங்களா, நான் சொன்ன மாதிரியே மேல கிரேவியா இருக்கு பாருங்க. இப்போ சாதம் வந்து கீழே தான் இருக்கும், சரிங்களா? ரெண்டுத்தையும் ஈவனா மிக்ஸ் பண்ணா சரியா வந்துடும். இது அப்படியே பெரிய பாத்திரத்துக்கு மாத்திடலாம். எப்பவுமே குக்கர்ல போட்டீங்கன்னா இதை வந்து அடுத்து பெரிய பாத்திரத்துக்கு மாத்திங்க. பெரிய பாத்திரத்துக்கு மாத்திட்டு செஞ்சீங்கன்னா எப்பவுமே என்ன ஆகும்னா ரெண்டும் மிக்ஸ் பண்றதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி அகலமான பாத்திரத்துக்கு மாத்திங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னாவே சாதம் நல்லா உதிரி உதிரியா வந்துடும். அஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் எவ்வளவு பெரிய பாத்திரம், ஒரு கிலோவே வந்து இவ்வளவு தெரியுது. ஏமா ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்லை. நல்ல மசாலாவோட சூப்பரா வந்திருக்கு பிரியாணி. நான் உங்களுக்கு இதை அப்படியே பிளேட்டுக்கு மாத்தி காட்டுறேன். ரொம்ப நேரமா குழந்தை வெயிட் பண்ணிட்டே இருக்கு, நான் டேஸ்ட் பாக்குறப்பா நான் டேஸ்ட் பாக்குறப்பா. அதனால என் பொண்ணுகிட்டே கொடுத்துருவேன். ஆ போன முடிஞ்சு முடிஞ்சு சூடா இருக்கு போதுமா, நான் ஊட்டி விடுறேன். பாவம். ஆ, சூடு சூடாதான் இருக்கு. ஆ இப்ப பாரு
செம்மையா
சார், ஆங்கிள் விட்டு வெளியே போய் சாமி வாய் சுட்டுருச்சா? டேஸ்ட் பாருமா, எப்படி இருக்க?
செம்மையா செம்மையா செம்மையா.
எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு ஃபேமிலியோட கொண்டாடுங்க. பாய்.